திருப்பத்தூரில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் பேரறிஞர் அண்ணா நினைவு தின அமைதி பேரணி ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் திருப்பத்தூர் ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல், நகர செயலாளர் கார்த்திகேயன் முன்னிலையில் ஏராளமான திமுகவினர் காந்தி சிலையிலிருந்து அமைதி பேரணியாக வந்து மதுரை சிவகங்கை சாலை சந்திப்பில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலையிட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான திமுகவினர், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், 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 பேரறிஞர் அண்ணாவின் அண்ணாவின் புகழ்.